அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும், ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான்.
Hi friends, welcome to daily life Tamil. இன்னைக்கு நம்ம வந்து மார்க்கெட்ல என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம். மார்க்கெட் வந்து ஓரளவு பாசிட்டிவா போனாலும் திருப்பி இறங்குது, ஏறுது, இப்படிதான் போய்கிட்டு இருக்கு. சரி, என்னதான் நடக்குது அப்படின்றத கேட்கலாம். அருள்ராஜன் சார் இருக்காங்க. அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல்ல நம்ம எந்த ஸ்டாக்கையும் வாங்குறதுக்கோ விற்கிறதுக்கோ ரெக்கமெண்டேஷன் பண்றது இல்லை. ஸோ நீங்க எப்பவுமே வந்து பங்குல முதலீடு பண்றதுக்கு முன்னாடி செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிட்ட கேட்டுட்டு முதலீடு பண்ணுங்க. இப்போ நம்ம வந்து நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு எப்படி இருக்கு இருக்கு சார் மார்க்கெட்டு?
<laughs> மார்க்கெட்ல நிறைய வாலட்டாலிட்டி தான்.
ஆ.
வாலட்டாலிட்டி அப்படின்னு சொல்லும்போது காலையில ஸ்டார்ட் பண்ணும்போது <laughs> ரொம்ப நல்லா தான் ஸ்டார்ட் ஆச்சு. ஓப்பனிங் அப்படின்னு பார்க்கும்போது நேற்று க்ளோசிங்கை விட கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே தான் ஓப்பன் ஆச்சு. நேற்றுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் டூ டுவெண்ட்டி செவனில் க்ளோஸ் ஆன ஸ்டேஜில் இன்னைக்கு twenty five two seventy seven அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஓப்பனிங், ஐம்பது பாயிண்ட் மேலே துவங்கினாலும் கூட அதன் பிறகு தாக்கு மொல்ல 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 இறங்கி கீழே வந்து க்ளோசிங் அப்படின்றது twenty five thousand one forty five அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இன்னைக்கு எட்டு எண்பத்தி ஒரு பாயிண்ட் இறங்கி முடிஞ்சிருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஆக மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு அந்த வீக்னஸ் அப்படின்றது இன்னும் இருக்கிறது. இந்த வீக்னஸ்ன்றது இன்னும் இருப்பதற்கான வாய்ப்பும் நிறைய இருக்கு. ஆனால் ரெண்டு நாளைக்கு முன்னாடி நிலவரம் வேறையா இருந்தது. அதாவது நமக்கு வெள்ளிக்கிழமை வரைக்கும் பார்த்தீங்கன்னா எஃப்ஐஸும் வாங்க ஆரம்பிச்சாங்க.
ம். ம்.
மார்க்கெட்ல ஒரு ஸ்ட்ரென்த் வந்தது. அப்பயே நம்ம சொல்லியிருந்தோம் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் டூ ஃபிஃப்டின்ற ஏரியால தடுக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு நம்ம போன வீடியோலையும் சொல்லியிருந்தோம். அதை தாண்டதுக்கு சிரமப்படும்னு சொன்னோம். அது அங்கதான் போய் நின்றுச்சு வெள்ளிக்கிழமை. அதுக்கப்புறம் தான் ட்ரம்ப் இந்த வீக்கெண்டில் வாய் திறந்தாரு. சீனா மேலே ஹண்ட்ரட் பர்சன்ட் அவர் டேரிஃப் போடுறதா சொன்ன உடனே ஆக்சுவலி நம்ம மார்க்கெட் முடிஞ்சதுக்கப்புறம் அவர் வாய் திறந்தார். அதனால ஃப்ரைடேவே யூஎஸ் மார்க்கெட்லாம் விழ ஆரம்பிச்சிச்சு. இப்போ ஃப்ரைடே யூஎஸ் மார்க்கெட்டு பெருமளவு விழுந்தது.
ம்.
பெருமளவுனா சரிந்தது, ரெண்டரை மூணு பர்சன்ட் மேலே ஒரு வீழ்ச்சி அடைந்தது. ஸோ அந்த வீழ்ச்சி அடைஞ்ச உடனே ட்ரம்ப் கொஞ்சம் உஷாராயிட்டு, சரி சரி நான் வேணா சீனா கூட நெகோஷியேட் பண்ண தயாராக இருக்கேன், தயார் சீனா சீனா கூட நெகோஷியேட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அவர் கொஞ்சம் சாஃப்ட் அண்ட் ஸ்டாண்ட். அதனால மார்க்கெட்டு அப்படின்றது கொஞ்சம் கன்ஃபியூஸ்டாக இருக்குது இப்போ. ஏன்னா இதை ட்ரம்ப் வந்து ஸ்ட்ராங்காக மெஷர் எடுப்பாருன்னா இறங்கிடும், இல்லை திடீர்னு அவர் கொஞ்சம் பின் வாங்குறாரு அப்படின்னா கொஞ்சம் மார்க்கெட்டும் கொஞ்சம் குழம்பி போய் தான் நிற்குது அப்படின்றதான் இப்போ இருக்கிற நிலவரம். ஆனால் டெக்னிக்கலி ஸ்பீக்கிங் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நமக்கு அந்த இருபத்தி அஞ்சாயிரத்தி இரநூத்தம்பதுலேருந்து முந்நூறு இப்போ வலிமையாக தடுக்கப்பட்டு இருக்கு. இன்னும் அங்கேருந்து ஒரு ஸ்டெப்பு மேலே போனால் கூட இருபத்தி அஞ்சாயிரத்தி ஐநூறு ஐநூற்றம்பது மிக வலிமையான தடைநிலை. இப்போதைக்கு மேலே வந்து பெரிய தடுப்பு இருக்கிறதா நம்ம எடுத்துக்கலாம்.
அதே சமயம் கீழே பார்த்தீங்கன்னாலும் இப்போ இருபத்தஞ்சாயிரம் அது வந்து முக்கியமான ஆதரவாக இருக்குது நிஃப்டியை பொறுத்தவரை. ஆக ஒரு முந்நூறு புள்ளிகளுக்கு இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூறு இந்த ரேஞ்சு தான் இப்போதைக்கு முக்கியமான ரேஞ்சாக பார்க்குறோம். எஃப்ஐஸ் வாங்க ஆரம்பித்தாங்க, ஆனால் இந்த பிரச்சனை வந்த உடனே அவங்களும் செல்லராக மாறிட்டாங்க. ஸோ நாலு நாளாக வாங்கின எஃப்ஐஸ் வந்து மீண்டும் மண்டே அன்னைக்கு செல்லராக மாறினது வந்து கொஞ்சம் துரதிருஷ்ட துரதிருஷ்டவசமானது. அதனால் சந்தைக்கு இப்போ அப்சைடு அப்படின்றது கேப்ட், அதாவது தடுக்கப்பட்டு விட்டது. உடனடியாக பெரிய ஏற்றம் வருவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு. அதுக்காக பெருசாக விழுந்துருமா அப்படின்றது ஒரு கேள்வியை தான் பார்க்கணும். எஃப்ஐஸோட விற்பனையை அவங்க முடுக்கி விட்டாங்கன்னா வீக்னஸ் வரலாம். இப்போதைக்கு இருபத்தஞ்சாயிரம்ன்றது ஒரு முக்கியமான நிலை. இருபத்தஞ்சாயிரம் ஒருவேளை உடைக்கப்பட்டால் இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி ஐம்பது நோக்கியும் அது போகலாம்.
Okay sir. So இப்போ ஓவராலா இப்போ இந்த தீபாவளி சீசனுக்கு மார்க்கெட்ல வந்து சம்பாதிக்கிறாங்களா இல்லையா? எல்லா செக்டார்ஸ் எல்லாம் வந்து ஏறுதா இல்லையா? என்ன நடந்துட்டு இருக்கு சார்?
ஆக்சுவலாக மிட் கேப் ஸ்மால் கேப்லாம் இது வரைக்கும் ஏறிட்டு தான் இருந்தது. ஏறக்குறைய பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் லாஸ்ட்டு அந்த ஒரு டென் டேஸை நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மார்க்கெட்டில் அந்த மிட் கேப் ஆகட்டும் ஸ்மால் கேப் ஆகட்டும் எல்லாமே ஓரளவுக்கு வந்து ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுத்தது நம்ம பார்க்குறோம். அந்த ஏற்றமான இன்னைக்கு முடிவுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு எல்லாமே ப்ராஃபிட் புக்கிங் மோடுக்கு வந்தாச்சு. ஏறக்குறைய கடந்த ஒரு எட்டு நாளாக ஏழு எட்டு நாளாக ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுத்துட்டு இருந்த இந்த சந்தையானது இன்னைக்கு ஆக்சுவலாக ஸ்ட்ராங் செல்லிங் வந்தாச்சுன்றதுனால நம்ம இதுக்கு மேலே தொடர்ந்து ஏறுறதுக்கான வாய்ப்பு குறைவாக இருக்குது. மிட் கேப் எப்படி ஒரு லாபத்தை கொடுத்ததோ அந்த மாதிரி ஸ்மால் கேப் பங்குகளும் கூட பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நல்ல லாபத்தை இந்த ஒரு கடந்த பத்து நாளில் கொடுத்துருக்கு. அதனால இப்போ தீபாவளிக்கு லாபம் அப்படின்னு நம்ம ஒரு கணக்கு சொல்றோம். இருபதாம் தேதி வந்துச்சு இல்லையா, ஏற்கனவே தீபாவளி ஒட்டி மேலே ஏறினதா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ அந்த ஏற்றம் அப்படின்றது இப்போதைக்கு தற்காலிகமாக முடிவுக்கு வந்திருக்கிறதா பார்க்கலாம். அடுத்த கட்ட ஏற்றம் அப்படின்றது பார்க்கணும். ஸ்மால் கேப் அந்த அளவுக்கு நமக்கு ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்ல முடியல. பட் லார்ஜ் கேப் ஓரளவுக்கு நல்ல, லார்ஜ் கேப்பை விட மிட் கேப் நல்ல லாபத்தை கொடுத்துருக்குன்னு சொல்லலாம்.
Okay sir. So இப்போ செக்டார்ஸ் எல்லாம் இப்போ நான் ஓரளவு லாபத்தை கொடுக்குற மாதிரி தான் இருக்கு. எதுவும் எதுவும் ஒரு நெகட்டிவாலாம் இல்லைன்றீங்க.
இல்லை இல்லை செக்டார் எல்லாமே ஏறி இப்போ லாபத்தை எடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அப்படி என்னன்னு சொன்னா இன்னிலிருந்து இறங்க ஆரம்பிச்சாச்சு அப்படின்னு நீங்க எடுத்துக்கலாம்.
ம் ம் ம்
அதாவது எல்லா செக்டாரையும் நம்ம ஒரே தராசுல வைக்க முடியாது.
ம்
குறிப்பா இப்ப நிஃப்டியை ஒப்பிட்டு பார்க்கும்போது பேங்க் நிஃப்டின்னு சொல்லக்கூடிய வங்கித்துறை மட்டும்தான் ஓரளவுக்கு ஒரு ஸ்ட்ரென்த்து காட்டிக்கிட்டு இருக்கு. ஓரளவுக்கு இந்த தீ நீங்க கேட்குற தீபாவளி சீசனுக்கு அவங்களுக்கான கிரெடிட் ஆஃப்டேக் வியாபாரம் கூடலாம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் அந்த பக்கம் இருந்துச்சு.
ம்
ரெண்டாவது அப்படின்னு பார்க்கும்போது ரிசல்ட் வரும்போது ஓரளவுக்கு வங்கித்துறை சார்ந்த பங்குகள் ஓரளவுக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக பப்ளிக் செக்டார் பேங்க் அது அதனுடைய ரிசல்ட் அப்படின்றது ஓரளவுக்கு சந்தை எதிர்பார்ப்பை விட கூடுதலாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதா பார்க்கப்படுகிறது. அதனால வங்கித்துறை வந்து இன்னமும் கொஞ்சம் ஸ்ட்ரென்த்து காட்டிட்டு தான் இருக்குது. அதனால கொஞ்சம் இறங்கினாலும் வங்கித்துறையில வாங்குறதுக்கான வாய்ப்புகளை தேடலாம். அதே சமயம் ஆட்டோமொபைல் செக்டார் அப்படின்றது ஏறக்குறைய அதனுடைய ஏற்றம் அப்படின்றது எல்லா பங்குகளும் இறங்குமுகமாக இல்லைன்னா கஷ்டப்பட்டுட்டு இருப்போம், அது ஏறி போச்சு. எல்லா பங்குகளும் ஒரு உச்சத்துக்கு போயிடுச்சு. இப்போ என்ன நடக்குது, அங்கே ப்ராஃபிட் புக்கிங் நடக்குது. எல்லாருமே கொஞ்சம் வித்து லாபத்தை வெளியே எடுத்துட்டு இருக்கிறாங்க. அதனால இது வெயிட் அண்ட் வாட்ச் மோட்ல இருக்கிறதா நம்ம பார்க்குறோம். எஃப்எம்சிஜி செக்டர் ஆக்சுவலி பண்டிகை காலங்களில் பெருசாக பலன் அளிக்கலாம் அப்படின்லாம் கூட பொதுவாக பேசப்பட்டாலும் கூட அந்த அந்த கன்சம்ஷனோட டிமாண்ட் குறைஞ்சிட்டு வருதுன்றதான் புள்ளி விவரம் சொல்லுது. அதே சமயம் முக்கிய பெரு நிறுவனங்கள்லாம் கூட தங்களுடைய அந்த கைட்லைன்ஸ் அப்படின்றது வந்து வரக்கூடிய காலங்களில் வீக்காக தான் இருக்கும், சேல்ஸ் குறையும், இந்துஸ்தான் யூனிலிவர் உட்பட எல்லாருமே அந்த மாதிரி ஒரு ஹிண்ட் கொடுத்ததுனால எஃப்எம்சிஜி செக்டார்ல சேலிங் ரொம்ப ஹெவியாக நடந்துட்டு வருது. அதே சமயம் ஃபார்மா செக்டார் அப்படின்றது கிட்டத்தட்ட கடந்த ஒரு பத்து நாள்ல ஒரு நல்ல ஒரு ஜம்ப் கொடுத்துச்சு. அதுல இன்னில இருந்து பார்த்தீங்கன்னா லாபம் எடுக்கும் நோக்கத்துடன் விற்க ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. அதனால அதுவும் இப்போ நீங்க லாபத்தை வெளியே எடுக்கணும். குறிப்பாக ஐடி வந்து ரிசல்ட்டை எதிர்பார்த்து ஒரு ஏற்றம் வந்தது உண்மைதான். இன்ஃபேக்ட் ஐடி வந்து ப்ரொப்பல்டு the market ஓரளவுக்கு. ஆனால் டிசிஎஸோட result not up to the mark அப்படின்றப்போ எஸ்எல் டெக்கோட ரிசல்ட் வந்தது காலாண்டு முடிவுகள், அது வந்து சந்தை எதிர்பார்ப்பை விட ஓரளவுக்கு நல்ல ரிசல்ட்டும், பியர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மற்ற போட்டி நிறுவனங்களை விட அதே துறை சார்ந்த போட்டி நிறுவனங்களை விட ஓரளவுக்கு நல்ல லாபத்தை காட்டி இருக்கிறதும் ஒரு நல்ல விஷயம்தான். ஆனாலும் கூட அதில் இப்போ எல்லாமே லாபத்தை வெளியெடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படின்றத நம்ம மனசுல வச்சுக்கணும். இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் ஸ்ட்ராங்கா இருந்த மெட்டல் அந்த துறை கூட இறங்க ஆரம்பிச்சாச்சு. அதனால இப்போதைக்கு கண்ணில் பார்த்தோம் துறை மட்டும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கு, மீதி எல்லா துறையிலையும் ப்ராஃபிட் புக்கிங் நடக்குது. அதனால புதுசாக வாங்கணுன்றவங்க வெயிட் பண்ணி இன்னும் கொஞ்சம் நல்லா இறங்குனா வாங்கலாம்.
ஓகே சார். ஸோ மார்க்கெட்ல இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சார் சொல்லிட்டாரு. ஓகே சார், நம்மளோட அடுத்த கிளாஸஸ்லாம் சொல்லுங்க சார்.
ஓகே, ஸோ இதுக்கு அடுத்து அப்படின்றது நம்மளுடைய பேசிக் ப்ரோக்ராம் அப்படின்றது இருக்கு. இந்த பேசிக்ஸ் அப்படின்றது வந்து நமக்கு நம்ம ஃபர்ஸ்ட் வீக்கில் வச்சிருக்கிறோம். அதே சமயம் இந்த புதுசாக ஒரு ப்ரோக்ராம் ஒன்று நம்ம பிளான் பண்ணுறோம். என்ன அப்படின்னு சொன்னால் இந்த எஸ்எஃப்எல் ப்ரோக்ராம் அப்படின்றது நம்ம காலையில் பத்துலேருந்து ரெண்டுன்னு வைக்கிறோம் இல்லையா, சாரி பத்துலேருந்து பன்னிரெண்டுன்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு மணி நேரம் லைவ் மார்க்கெட்டில் வைக்கிறோம். நிறைய பேர் ஒர்க்கிங் ப்ரொஃபஷனல் என்ன சொன்னாங்க, எங்களுக்கு ஒரு வீக்கெண்டில் வச்சா கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி சொன்னாங்க. அதனால் வர வீக்கெண்டு, அதாவது வர சனி ஞாயிறுலேருந்து ஒரு நாலு வாரம், அதாவது சனி ஞாயிறு சனி ஞாயிறுன்னு எட்டு வகுப்புகள் நம்ம ஒரு மாதம் நடத்த அந்த வகுப்பு வீக்கெண்டு கிளாஸும் ஒன்று எக்ஸ்ட்ராவாக இப்போ நம்ம திங்க் பண்ணி ஃப்ளோட் பண்ணுறோம். அதனால் இந்த பங்கு சந்தைக்குள்ள இன்ஸ்டிடியூஷன்ஸ் எப்படி வாங்குறாங்க விற்கிறாங்க, அதை ஒட்டி நம்மளும் எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு இன்வெஸ்டராகவும் ட்ரேடர்லாம் ட்ரேடராகவும் இருக்கலாம் அப்படின்றதுக்கான பயிற்சி வகுப்பு இப்போ வீக்கெண்டில் கொண்டு வரதுக்கு திட்டமிட்டிருக்கிறோம். அதனால் நேயர்கள் வந்து ஒர்க்கிங் டைம் என்னால் ஸ்பேர் பண்ண முடியலன்றவங்க இந்த எஸ்எஃப்எல் வகுப்பு வீக்கெண்ட் எஸ்எஃப்எல் அப்படின்ற பேரில் லான்ச் பண்ணுறோம்.
Okay sir. So இந்த கிளாஸஸ்ல நீங்க ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க, உங்களுக்கு டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. அதே மாதிரி டிவிடிஸ்லாம் கூட போயிட்டு இருக்கு. ஸோ சப்போஸ் என்னால் கிளாஸ் அட்டன் பண்ணுறதுக்கு டைம் இல்லை, நான் வந்து இப்படி பார்த்துக்கிறேன் அப்படின்னு நினச்சா கூட அதுக்கேற்ற மாதிரி டிவிடிஸும் இருக்கு. ஸோ நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு, இல்லை கால் கூட பண்ணுங்க. Thank you sir.
நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும், ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான்.